வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் அதிரும் நாடாளுமன்றம், இதைத்தான் நாம் இன்று பிரதானமாக பார்க்கப் போகின்றோம். இரண்டு மூன்று நாட்களாக நாடாளுமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விவாதங்கள், அதனை மையப்படுத்தி எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், அதிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முதன்மை களத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள், இவைகள் அனைத்துமே ஒரு வியப்பை பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் சிங்களத்தில் அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற ஒரு நிலைப்பாடு அங்கு எடுத்து வைக்கக்கூடிய அதே வேளையில் தொடர்ச்சியாக பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. குறிப்பாக நேற்று ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு கட்சிகள் ஒன்றிணையக்கூடிய ஒரு களம் அமைகின்றன. எதற்காக அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம் என்றால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் முக்கிய குற்றவாளிகளோடு தொடர்புடைய ஒருவராக கருதப்படுகின்ற ஒருவரிடம் பாதுகாப்பு அமைச்சகம் பாதுகாப்பு அமைச்சர் என்கின்ற அடையாளம் இருக்கக்கூடிய விடயம் பெரும் அச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விசாரணை நேர்மையாக நடைபெறுமா என்கின்ற கேள்வியை அது எழுப்புகிறது. எனவே நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் அடிப்படையில் இவருடைய பதவியை பறிக்கக்கூடிய களம் எடுக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி கட்சிகள் ஒருங்கிணைந்து அந்த பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். இவர்கள் நம்பிக்கையில்லாத தீர்மானத்தை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் என்கின்ற விடயம் சபாநாயகரால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம், சபாநாயகர் ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியாது என்று எடுத்து வைக்கின்றார். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா மற்றவர்களும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் கடுமையான அந்த கருத்தியல் மோதலை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இது ஒரு பரபரப்பான ஒரு களத்தை கொண்டதாக அமைகின்றன. காரணம், திட்டமிட்டு இஸ்லாம் சகோதரர்கள் மீது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்தி திட்டமிட்டு அவர்கள் மீது ஒரு குற்ற சுமத்தல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே அது நீக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் இந்த போ அந்த அமைச்சர் மீது ஒரு எதிர்ப்பு களத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் எடுக்க வேண்டியது அமைந்துவிட்டது என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். என்னை பொறுத்தமட்டில் தமிழ் மக்கள் என்பதை விட அனைவருமே இணைந்து ப இருக்கிறார்கள் என்னோடு என்பதுதான் எனக்கு பெருமையாக இருக்கிறது என்பது வைத்தியருடைய பதிவாக இருக்கின்றது.
இரண்டாவது ஒரு விடயம், தேசிய தலைவரை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுகிறார் என்கின்ற விடயம் பரவலாகவே நாம் கேள்விப்பட்ட ஒன்று. ஆனால் சிலர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், வைத்தியர் அர்ஜுனாவிடம் நீ தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைக்கிறாது சரிதான், ஆனால் அங்கு அவ்வளவு பேருமே சிங்களம் தெரிந்தவர்கள், அவர்களிடம் நீ தமிழில் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்கள் அவர்களுக்கு எப்படி புரியும்? உனக்கு தைரியம் இருந்தால் சிங்களத்தில் தேசிய தலைவருடைய பெயரை நாடாளுமன்றத்தில் முழங்கக்கூடிய களத்தை உன்னால் எடுக்க முடியுமா என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எங்களுடைய இறைவன் தேசிய தலைவர் என்கின்ற அந்த கருத்தை மையப்படுத்தி எங்களுடைய தேசிய தலைவரை பயங்கரவாதிகள் என்று யாராவது சொல்வதாக இருந்தால் உங்களால் கைதூக்குங்கள் என்று அவர் கேட்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருந்த அந்த களமும், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக தமிழர் பிரச்சனைகளை மையப்படுத்திய களத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தமிழர்களின் எல்லை சாமியாக, தமிழர்களின் உள்ளங்களில் வாழ்கின்ற சாமியாக இருக்கக்கூடிய தேசிய தலைவருடைய புகழுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தீவிரமாக பயணித்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு கருத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எந்த சூழலிலும் அச்சம் கொள்ளாமல் தான் எடுத்த கருத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்து தேசிய தலைவர்தான் என்னுடைய இறைவன் என்பதை பறைசாற்றி இருக்கக்கூடிய களம் அவருடைய தைரியத்தை பாராட்டுகிறது. அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்தியலை பாராட்டுகிறது. எவருக்கும் அஞ்சாத அவருடைய வலிமையை அது காட்டுகிறது. இது ஒருபுறம் இருக்க, இன்று சபாநாயகர் அவர்கள் சஜித் பிரேமதாசா அவர்கள் சில கருத்துக்களை எடுத்து வைக்க முயற்சிக்கின்ற பொழுது அவருக்கு அனுமதி கொடுக்காமல் தட்டி கழிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார். உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் களத்தில் இறங்கி எதிர்க்கட்சிகளுக்கு பேசுவதற்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்பதை மையப்படுத்தி சபாநாயகர்களிடம் மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய களத்தை அவர்கள் எடுக்கின்றார்கள். ஆயினும் வைத்தியர் அர்ஜுனாவும் கோரிக்கை வைக்கின்றார், எனக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று. ஆனால் சபாநாயகர்கள் மறுத்து விடுகிறார். அதன் பின்பு கடுமையான ஒரு மோதலுக்கு பின்பு சஜித் பிரேமதாசா பேசலாம் என்று அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் முப்பது வினாடிகள் சஜித் பிரேமதாசா தன்னுடைய கருத்தை பதிவிடலாம் என்று சபாநாயகர் அனுமதி அளித்தார் என்கின்ற ஒரு கருத்துகள் வருகின்றன.
நாடாளுமன்றத்தை பொறுத்தமட்டில் தொடர்ச்சியாகவே வைத்தியர் அர்ஜுனாவினால் எழுப்பப்படுகின்ற பல விடயங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது நிஜம். அதனால்தான் பெரும்பாலானவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு குறுஞ்செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் ஏன் சண்டை போடக்கூடிய இடங்களில் நீங்கள் முதன்மையாக வந்து நிற்கிறீர்கள்? உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். நீங்கள் இருந்தால்தான் தமிழர்களுக்கான குரல் ஒலிக்கக்கூடிய ஒரு களம் அமையும். எனவே நீங்கள் அவசரப்பட்டு எந்த சண்டைகளிலும் இறங்கிவிடாதீர்கள் என்று மக்கள் பாசத்தோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அவர்கள் அனுப்பி இருக்கக்கூடிய குறுஞ்செய்தியில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிகின்றன. அப்படியென்றால் மக்களை பொறுத்த மட்டில் நமக்காக போராடுவதற்கு வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை எவ்வளவு தூரம் அவர்களிடம் உயர்வாக இருக்கிறதோ, அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவை பாதுகாக்க வேண்டிய களமும் நம்மிடம்தான் இருக்கிறது என்று அவர்கள் உறுதி பூண்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. நீங்கள் ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் யாராவது தேசிய தலைவரை மையப்படுத்திய செய்திகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கிறார்களா என்கின்ற பொழுது அது மிக மிக குறைவு என்பதுதான் பதிவு. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாக தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் பதிவிட்டு அதற்கான ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி கொண்டு தமிழர்களுடைய வீரம் சார்ந்த கதைகளை அவர் பறைசாற்றுவது ஒரு வித்தியாசமான ஒரு தேடலாகத்தான் இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.